தாஷ்கண்ட் ஒப்பந்தம் கையெழுத்தான இரவிலேயே இந்திய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி மரணமடைந்தார். அவருக்கு மாரடைப்பு அப்படின்னு சொன்னாங்க. அவர் தங்கிய வீட்டில் தொலைபேசியே இல்லை, அழைப்பு மணி கூட இல்லை. உடலெல்லாம் நீலமா மாறியிருந்தது. ஆனா போஸ்ட்மார்ட்டம் நடந்ததில்லை. சுயமரியாதையோட இருந்த லலிதா சாஸ்திரி கேட்டாங்க, ஏன் பிரேத பரிசோதனை செய்யல, என்ன நடந்திருக்கு? அதுக்கு பதில் அமைதி, நிசப்தம். இந்த கேஸ் பற்றிய கேள்வி எழுந்த உடனே அரசு சொன்னது, வெளிநாட்டு உறவுகள் பாதிக்கப்படும், கேஸை மூடிவிடுங்கள். விசாரணை நடத்த போன டாக்டருக்கும் உதவியாளருக்கும் வாகன விபத்து. பின்னர் அரசியல் மாற்றம், ஆவணங்கள் எல்லாம் மறைந்துவிட்டன. இந்தியாவின் பிரதமர், அவர் மரணத்தின் உண்மையை கூட நாம் அறிய முடியாது. அது சாமானிய மாரடைப்பா அல்லது சிகரெட்டு போட்டு மூடிய மர்மத்துக்குள்ள விஷச்சாவா? ஒரு பிரதமருக்கே நீதி இல்லை என்றால் இந்த நாட்டில் உண்மை யாருக்கு கிடைக்கும்?